Hello viewers, this is Krishnamurthy. Welcome to my channel Discover Everything. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்ஜினில் சிசினா என்னென்னு பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கிட்டையும் பைக் இல்லைன்னா கார் வச்சுருக்கோம். அதோட என்ஜின் சைஸ் எப்படி மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னா, hundred C C engine, two hundred C C engine, thousand C C engine அப்படி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் சிசினா என்ன, அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு சிசினா என்னென்னு பார்ப்போம். சிசி சிசியோட விரிவாக்கம் பார்த்திங்கன்னா கியூபிக் சென்டிமீட்டர், அதாவது சென்டிமீட்டர் கியூப் தான் கியூபிக் சென்டிமீட்டர்னு சொல்லலாம். சென்டிமீட்டர் கியூப் எதோட யூனிட்டுன்னு பார்த்தீங்கன்னா வால்யூம். தமிழில் பார்த்தீங்கன்னா கன அளவு அல்லது கொள்ளளவு. ஓகேங்களா? இப்போ சிசியை, அதாவது சென்டிமீட்டர் கியூபை லிட்டரில் கன்வெர்ட் பண்ணால் ஒரு சென்டிமீட்டர் கியூப் வந்து zero point zero one litre. அதேமாதிரி ஒரு சென்டிமீட்டர் கியூப் வந்து ஒன் மில்லி லிட்டர். அப்போ பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சென்டிமீட்டர் கியூப் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர். ஓகேங்களா? இப்போ தௌசண்ட் சிசி என்ஜின் இருக்குன்னா அது வந்து ஒரு லிட்டர் கெப்பாசிட்டி. ஓகேங்களா? அதுக்குள்ளே ஒரு லிட்டர் வாட்டரை வந்து ஃபில் பண்ணலாம். அதுதான் அதோட மீனிங். தௌசண்ட் சிசி என்ஜின் வந்து ஒன் லிட்டர் என்ஜின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ சிசினா வால்யூம், அதாவது கன அளவு, இன்ஜினோட கன அளவு இல்லைன்னா கொள்ளளவுன்னு நமக்கு தெரிஞ்சிச்சு. அது எந்த வால்யூம் அல்லது கன அளவு அல்லது கொள்ளளவு குறிக்குதுன்னு பார்ப்போம். இதுதான் இதுதான் என்ஜினோட ஆப்ரேஷன் ப்ரொசீஜர். என்ஜினுக்குள்ளே பிஸ்டன் வந்து அப் அண்ட் டவுன் மூவ் ஆகும். பிஸ்டன் கீழ் நோக்கி நகரும்போது ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டுக்கு அப்புறம் திரும்ப மேலே நோக்கி நகரும். அந்த பாயிண்ட் வந்து பாட்டம் டெட் சென்டர்னு சொல்லுவோம். அதேமாரி மேலே நோக்கி நகரும்போது ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டுக்கு அப்புறம் திரும்ப கீழே நோக்கி நகரும். இந்த பாயிண்ட் வந்து டாப் டெட் சென்டர்மோ. இதுக்கு ரெண்டுக்கும் இடையில உள்ள வால்யூம் தான், அதாவது கொள்ளளவு தான் என்ஜினோட சிசின்னு நம்ம குறிப்பிடுறோம். பார்ப்போம் டீட்டெயிலாக இதில் பார்ப்போம். இப்போ இது வந்து என்ஜின் வச்சுக்கோங்க, சிலிண்டர் சிலிண்டர் ஹெட்டு, இது வந்து பிஸ்டன். இப்போ இது வந்து பாட்டம் டெட் சென்டர், இது வந்து டாப் டெட் சென்டர். பிஸ்டன் வந்து பாட்டம் டெட் சென்டர்லேருந்து டாப் டெட் சென்டர் மூவ் ஆகுது, திரும்ப டாப் டெட் சென்டர்லேருந்து பாட்டம் டெட் சென்டருக்கு மூவ் ஆகுது. ஓகேங்களா? இந்த இடையில உள்ள வால்யூம் தான் நம்ம வந்து என்ஜினோட சிசின்னு சொல்கிறோம். இது ரெண்டுக்கும் இடையில உள்ள லென்த் வந்து ஸ்ட்ரோக், என்ஜினோட ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம். இந்த bottom dead centre, top dead centre இதுக்கு இடையில உள்ள வால்யூம் வந்து என்ஜினோட சிசிமோ. இதுதான் என்ஜினோட சிசி. இதை த்ரீ டைமென்ஷனல் வியூவில் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஒரு ஒன் ஃபிஃப்டி சிசி என்ஜின் வச்சுக்கோங்க. இந்த வால்யூம் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் வாட்டர் பிடிக்கும். ஓகேங்களா? இப்போ நமக்கு என்ஜினோட சிசினா என்னென்னு கிளியர் ஆச்சு, அது எந்த வால்யூமை குறிக்குதுன்னு கிளியர் ஆச்சு. நெக்ஸ்ட் வந்து எப்படி என்ஜின் சிசியை கால்குலேட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். என்ஜின் சிசியை கால்குலேட் பண்ணுறதுக்கு ஃபார்முலா வந்து pi by four D square into H into N. இதில் V is equal to volume, Tina bore diameter, அதாவது இந்த போரோட டயாமீட்டர், ஹச்னா ஸ்ட்ரோக், அதாவது பிடிசிக்கும் டிடிசிக்கும் உள்ள ஹைட்டு வந்து ஸ்ட்ரோக்கு, என்னென்னா number of cylinder. Single cylinder engine பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் சிலிண்டர் ஒன்று தான் வரும், அதை வச்சு கால்குலேட் பண்ணுறோம். மல்டி சிலிண்டர் இன்ஜின் பார்த்தீங்கன்னா இது வந்து மாருதி எயிட் ஹண்ட்ரட், இதில் வந்து த்ரீ சிலிண்டர் இருக்குது. Multi cylinder engine number of cylinder வந்து த்ரீ இது பண்ணுவோம். இது பார்த்திங்கன்னா around seven nine six point zero two three. இதை வந்து ரவுண்ட் அப் பண்ணி eight hundred eight hundred C C engine சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ இன்ஜினோட சிசி எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ வந்து ஹண்ட்ரட் சிசி இன்ஜினும் டூ ஹண்ட்ரட் சிசி இன்ஜின், அதாவது சிசி கம்மியாக இருக்க இன்ஜினுக்கும் சிசி அதிகமாக இருக்க இன்ஜினுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்ப்போம். இப்போ இந்த ரெண்டு சி ரெண்டு இன்ஜினுமே சேம் ஏர்ஃபியூல் ரேஷியோ தான் உள்ளே எடுக்குது. அதாவது பதினேழு மடங்கு பதினாலு புள்ளி ஏழு மடங்கு ஏரும் ஒரு மடங்கு பெட்ரோல் கலந்த கலவையும் தான் உள்ளே எடுக்குது ரெண்டு இன்ஜினுமே. ஓகேங்களா? இப்போ இந்த இன்ஜின் வந்து ஒரு சைக்கிளுக்கு வந்து hundred milli litres air fuel ratio air ஃபியூலை உள்ளே எடுக்குது. இது வந்து two hundred milli litres air fuel, அதாவது ஒரு சைக்கிளுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இதோட ஃபியூல் கன்சம்ஷன், அதாவது பெட்ரோல் இது வந்து கம்மியாக தான் உள்ளே இழுக்குது, இது வந்து அதிகமாக உள்ளே இழுக்குது. அப்போ வந்து ஹண்ட்ரட் சிசி இன்ஜின் வந்து உங்களுக்கு அதிக மைலேஜ் தரும். ஆனால் ஹண்ட்ரட் சிசி இன்ஜினில் பார்த்தீங்கன்னா பவர் ரொம்ப கம்மியாக இருக்கும். டூ ஹண்ட்ரட் சிசி இன்ஜினில் பார்த்தீங்கன்னா இதை கம்பேர் பண்ணும்போது பவர் அதிகமாக இருக்கும், ஆனால் மைலேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதை பார்ப்போம். ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ், யமஹா எஃப்ஜி, அப்புறம் புல்லட். இதில் பார்த்தீங்கன்னா hundred C C, one fifty C C, three fifty C C. இதில் பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து ஹண்ட்ரட் சிசி இன்ஜினில் அதிகமாகும், ஒன் ஃபிஃப்டி சிசி இன்ஜின் அப்படியே கம்மியாகும், த்ரீ ஃபிஃப்டியில் இன்னும் கம்மியாகும். மைலேஜ் வந்து சிசி இன்க்ரீஸ் ஆக ஆக மைலேஜ் வந்து நமக்கு கம்மியாக தான் கிடைக்கும். ஏன்னா இது ஒரு சைக்கிளுக்கு இன்ஜின் வந்து அதிக ஃபியூலை உள்ளே இழுக்குது. ஹண்ட்ரட் சிசி இன்ஜினில் கம்மியான ஃபியூலும் த்ரீ ஃபிஃப்டி சிசி இன்ஜினில் அதிக ஃபியூலும் உள்ளே இழுக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா பவர் வந்து ஹண்ட்ரட் சிசி இன்ஜினில் கம்பேர் பண்ணும்போது த்ரீ ஃபிஃப்டி சிசி இன்ஜினில் தான் உங்களுக்கு அதிக பவர் கிடைக்குது. சிசி இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுக்கு பவர் அதிகமாகும், சிசி கம்மியாக இருக்கும்போது பவர் கம்மியாக இருக்கும், ஆனால் மைலேஜ் அதிகமாகும். ஓகே, சிசியை பற்றிய விவரம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.